பொதுமக்களுக்கு பணிஞ்சு தான் போகணும் அப்படி ஏன் நம்ம பணிஞ்சா என்ன பணியில்னா எப்படி இருந்தாலும் மறுதடவை வரப்போறது இல்லை, அதனால என்னோட ஈகோ தான் முக்கியம் அப்படின்னு அவர் செயல்படலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதிகபட்சமா முப்பத்தைந்து நாட்கள் அரசாங்கம் வந்து முடங்கி இருந்தது. முப்பத்தைந்து நாட்கள் கழிச்சு தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆச்சு. அது நடந்ததும் ட்ரம்ப்போட பீரியட்ல. இப்பவும் ட்ரம்ப் தான் இருக்கிறாரு. ஆனா இந்த ஷட் டவுன் வந்து முப்பத்தைந்து நாட்களையும் தாண்டி போயின்னு இருக்கு. இந்த வர்த்தக போரும் மற்ற நாடுகளை கூட இருக்கிறதுனால அங்கே பொருட்களோட விலை வந்து அதிகமாக இருக்கு. பல நாடுகள் வந்து இவங்க கிட்ட இருந்து இறக்குமதி பண்றதையும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து மற்ற நாடுகள்ல இருந்து ஏற்றுமதி ஆகிறதும் இவங்க நாட்டுல இருந்து இறக்குமதி ஆகிறதும் ரெண்டுமே கொஞ்சம் பிரச்சனை உண்டாக்கி அப்படியே ஓரளவு ஒரு பிரச்சனையோட தான் இப்போ அமெரிக்கா ஓடின்னு இருக்கு.
என்னதான் சார் நிலைமை? ஒரு அதிபரா அவர் ஏதாவது தடுக்கிறாரா? இதை சீரமைக்க ஏதாவது பண்ணிட்டு இருக்காரா?
பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஆல்ரெடி ஒரு டேர்ம் வந்து ஃபுல்லா இருந்துட்டாரு. இப்போ இது ரெண்டாவது டேர்ம். ஸோ மூன்றாவது டேர்ம் அவர் வர முடியாது. கொஞ்சம் பணிஞ்சு தான் போகணும், பொதுமக்களுக்கு பணிஞ்சு தான் போகணும். அப்படி ஏன் நம்ம பணிஞ்சா என்ன பணியில்னா எப்படி இருந்தாலும் மறுதடவை வரப்போறது இல்லை, அதனால என்னோட ஈகோ தான் முக்கியம் அப்படின்னு அவர் செயல்படலாம். இந்த ட்ரம்ப் வந்து அங்க ஒன் மேன் ஆர்மி. அங்க அவர் யார் சொல்றதையும் கேட்க மாட்டார். அதிகபட்சம் ஒரு வாரம் அல்லது ரெண்டு வாரத்துல இந்த அமெரிக்க அரசாங்க முடக்கம், இந்தியா கூட இருக்கிற வர்த்தக ஒப்பந்தம், இது எல்லாமே முடிவுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
சில செய்திகள் சில தகவல்கள்லாம் வருது, கொஞ்சம் நிலைமை மாறிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அது உண்மையா
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார்? அமெரிக்கா இப்போ ஒரு பெரிய கிரைசிஸ்ல இருக்குன்னு பேசுறாங்க, படிக்கிறோம். எல்லா பக்கமும் எல்லா வகைகள்லையும் விமானங்கள் முடங்கி இருக்கு, சம்பளம் அரசு ஊழியர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் போகலை, அவங்க அந்த ஊர்ல சில மானியங்கள், நலத்திட்ட உதவிகள், இப்போ ரேஷன் நம்ம கொடுக்குற மாதிரி ஃபுட் ஸ்டாம்ப்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் கூட நிறுத்தப்பட்டுட்டு இருக்கு. இப்படி நிறைய விஷயம், இறக்குமதி இல்லாமல் இருக்கு, ஏற்றுமதி அங்கே விளைவிச்ச பொருள் ஏற்றுமதி பண்ண முடியாமல் இருக்குன்னு ஏதோ அமெரிக்காவே தத்தளிக்கிற மாதிரியான செய்திகளை இங்கே நம்ம படிக்கிறோம். என்ன நடந்துட்டு இருக்கு சார் அங்கே?
பொதுவாங்க இப்போ நம்ம இந்தியா எடுத்துக்கினீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காலனா உத்தியோகமா இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காகனா, ஒன்று, நீங்க அரசாங்கத்துல வேலையில சேர்ந்துட்டீங்கன்னால் உங்களை அவ்வளோ லேஸ்ல வேலையை விட்டு தூக்க முடியாது. பணி பாதுகாப்பு நிறைய இருக்கும். காஞ்சாலும் பேஞ்சாலும் சம்பளம் ஒன்னாம் தேதி ஆனால் கரெக்டாக வந்துடும். ஆனால் இந்த நிலைமை வந்து அமெரிக்கால கிடையாது. ஏன்னு சொன்னால் அங்கே வந்து அரசாங்கத்துக்கு வந்து நிறைய செலவுகள் இருக்கும். அதாவது அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறது முதல் கொண்டு அரசாங்கத்துக்கு நிறைய செலவுகள் இருக்கும். அந்த செலவுகளுக்கு வந்து அப்ரூவல் வாங்கணும் எங்க பார்லிமெண்ட்ல. ஸோ இப்போ நம்ம இங்கே எப்படி பார்லிமெண்ட்ல வந்து ராஜ்யசபா, லோக்சபா அப்படின்னு ரெண்டு சபை இருக்கும். அதே போல் அங்கேயும் ரெண்டு சபை இருக்கு.
அது வந்து செனட்டு ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே ரெண்டு சபையிலையும் அவங்க அனுமதி வாங்கணும். அது வந்து அப்பப்போ வந்து அந்த அனுமதி ஒரு பணம் காலி ஆகிடும், மேற்கொண்டு பணம் தேவைப்படும். அப்போ அந்த இடத்துல போய் அனுமதி வாங்கணும். அப்போ அந்த அனுமதி வாங்கும்போது அது ஒரு கணக்கு இருக்கு, ஒரு நூறு பேர்ல வந்து அறுபது பேர் ஓட்டு போடணும் அப்படின்ட்டு. ஆனா ஒரு ஆளுங்கட்சி ஒரு ஐம்பது, எதிர்கட்சி ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அப்போ அறுபது ஓட்டு வந்தால் மட்டும்தான் அந்த அப்ரூவல் வரும். அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சி கையெழுத்து போட்டா மட்டும்தான் அந்த இது வந்து வரும்.
ஓகே.
இல்லைங்க? அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆஹ் அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தில் வேலை செய்றவங்களுக்கு சம்பளமே கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துடும்.
ஓகே.
சரி, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், ஆஹ் எதிர்கட்சிகள் வந்து இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி, ஆஹ் நாங்க கையெழுத்து போடுறோம், ஆனா நீங்க இந்த தப்பு பண்ணீங்க, இந்த தப்பு ப பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க ஆஹ் அப்படின்னு எதையாவது வந்து நடுவில் வந்து இது பண்ணுவாங்க.
ம். ம்.
நீங்க வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஆஹ் தமிழ்நாட்டில் வந்து நீங்க ஆஹ் இந்த மாதிரி இப்போ பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, அதுக்கு வந்து நீங்க என்ன என்ன பண்ண போறீங்க, அதுக்கு நீங்க இதை பண்ணணும் அதை பண்ணணும், இதை பண்ணாதான் நாங்கள் கையெழுத்து போடுவோம் அப்படிங்கிற மாதிரியான சில கோரிக்கைகளை வைப்பாங்க.
ம்.
அது வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து அதை ஒத்துக்கினாங்கன்னா அப்போ ஆளுங்கட்சியினுடைய தனித்தன்மை போயிடும்.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, பெரும்பாலான நேரங்கள்ல திங்கட்கிழமை டெட்லைன், ஞாயிற்றுக்கிழமை டெட்லைன், திங்கட்கிழமையிலேருந்து சம்பளம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வந்ததுன்னா பல நேரங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு சைன் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஓ.
சரி, இப்போ ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இருக்கிற கருத்து வேறுபாட்டை வச்சு ஏன் கடைசி வரைக்கும் எதிர்கட்சி வந்து கையெழுத்தை போட மாட்டேன்னு சொல்லக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஓகே.
அப்படி வந்ததுனால என்ன நடக்கும்னு யோசனை பண்ணி பாருங்க. அரசாங்கம் நடத்த முடியாது, யாருக்குமே சம்பளம் கொடுக்க முடியாது, அரசாங்க ஊழியர்கள்லாம் பல வருஷமா சம்பளமே இல்லாம இருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த பொதுமக்களோட கோவம் யாராவது ஒருத்தர் பக்கம் திரும்பும் இல்லையா? அப்போ பாருங்க, இந்த எதிர்கட்சி கையெழுத்தை போட முட்டாங்க, அதனாலதான் நம்ம ரெண்டு வருஷம் சம்பளம் இல்லாம
அவங்களாலதான் இவ்வளவு பிரச்சனை. ஆ
இதுக்கு மேல ஜென்மத்துக்கு அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாங்க இல்லையா?
ம்.
ஸோ அப்போ என்ன நடக்கும்னா, இந்த பல நேரங்கள்ல இதை கையெழுத்து போட மாட்டாங்க, நீ இதை பண்ணாதான் போடுவேன் அதை பண்ணாதான் போடுவேன்னு பிரச்சனை பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் பொதுமக்களுடைய கோவம் யார் பக்கம் திரும்புதுன்னு பார்ப்பாங்க. ஆஹ் இப்போ சமயங்கள்ல வந்து எல்லா சமயத்திலையும் எதிர்கட்சிக்கு எதிராக தான் கோவம் திரும்பும்னு சொல்ல முடியாது, ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் திரும்பும். ஏன் இவங்க இவ்வளவு பிடிவாதமா இருக்கிறாங்க, அவங்க எதிர்கட்சி கேட்கறது நியாயமான தானே, அதை செஞ்சுட்டு போகலாம்ல, இவன் பிடிவாதமா இருந்து இவன் பிடிவாதமா இருக்கிறதுனால நமக்கு சம்பளம் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வரும்.
ம். ம். ம்.
அப்போ இது ஏதோ ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக பொதுமக்களுடைய மனநிலை திரும்பிச்சுன்னா ஆளுங்கட்சி கொஞ்சம் இறங்கி வருவாங்க. எதிர்கட்சிக்கு எதிராக பொதுமக்களுடைய மனநிலை திரும்பினா எதிர்கட்சி கொஞ்சம் இறங்கி வருவாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க அந்த சைன் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு கடந்த ஐம்பது வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு பத்து பதினோரு தடவை இந்த மாதிரி நடந்திருக்குது. ஆனால் பெரும்பாலும் கடைசி நேரத்துல இந்த அக்ரிமெண்ட் சைன் ஆயிடும், அல்லது ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கவர்மெண்ட் ஷட் டவுன் நடக்கும்.
ம். ம்.
கவர்மெண்ட் ஷட் டவுன்னா அதான் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அந்த இந்த எசென்ஷியல் சர்வீசஸ் மட்டும் நடக்கும், நான் எசென்ஷியல் சர்வீசஸ்லாம் நடக்காது.
ம்.
சமயங்கள் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் டிலே பண்ணுவாங்க.
ம்.
அந்த இதுக்கும் சம்பளம் கொடுத்துருவாங்க, பெருசா வந்து சம்பளம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆனால் கடைசியா ரெண்டாயிரத்தி பத் பதினெட்டுலயோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயோ கடைசியா ஒரு தடவை தான் வந்து அதிகபட்சமா முப்பத்தைந்து நாட்கள் அரசாங்கம் வந்து முடங்கி இருந்தது.
ம். ஓகே.
அதுதான் லாங்கஸ்ட். முப்பத்தைந்து நாட்கள் கழிச்சு தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆச்சு. அது நடந்ததும் ட்ரம்ப்போட பீரியட்ல.
ம்.
இப்பவும் ட்ரம்ப் தான் இருக்கிறாரு. ஆஹ் இப்பவும் இரண்டாவது தடவை ஷட் டவுன் இப்போ வந்திருக்குது.
ம்.
ஆனா இந்த ஷட் டவுன் வந்து முப்பத்தைந்து நாட்களையும் தாண்டி போயின்னு இருக்கு. ஸோ இதுதான் லாங்கஸ்ட் பீரியட் அமெரிக்க அரசாங்கம் முடங்கி இருக்கிறது.
ம். ம்.
ஸோ இந்த அரசு அமெரிக்க அரசாங்கம் முடங்கி இருக்கிறதுனால ஆஹ் பல பிரச்சனைகள் வந்து அங்கே இருக்கும். இது பத்தாததுக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த வர்த்தக போரும் மற்ற நாடுகளை கூட இருக்கிறதுனால அங்கே பொருட்களோட விலை வந்து அதிகமாக இருக்கு. பல நாடுகள் வந்து இவங்க கிட்ட இருந்து இறக்குமதி பண்றதையும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால வந்து மற்ற நாடுகள்லேருந்து ஏற்றுமதி ஆகிறதும் இவங்க நாட்டிலேருந்து இறக்குமதி ஆகிறதும் ரெண்டுமே கொஞ்சம் பிரச்சனை உண்டாக்கி அப்படியே ஓரளவு ஒரு பிரச்சனையோட தான் இப்போ அமெரிக்கா ஓடின்னு இருக்கு.
என்னதான் சார் நிலைமை? ஒரு அதிபரா அவர் ஏதாவது தடுக்கிறாரா? இதை சீரமைக்க ஏதாவது பண்ணிட்டு இருக்காரா?
அதாவதுங்க இப்போ எல்லா ஒரு இதுலேயுமே வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமும் இருக்கும், ஒரு கெட்ட விஷயமும் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தமிழக அரசியல் எடுத்துக்கோங்க.
ம்.
ஒரு திமுக ஆட்சியில் இருக்கு, ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு.
ம்.
அடுத்த எலெக்ஷன்லயும் அவர் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு, திமுகவும் வரணும் தானும் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்.
ம்.
நல்ல விஷயங்கள் செஞ்சாதான் நம்ம ஓட்டு மக்கள் நமக்கு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு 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 கம்பல்ஷன் அவங்களுக்கு வந்துடுது இல்லைங்களா?
ம்.
சரி, இப்போ இதையே இப்படி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு
ம்.
தமிழக அரசு சட்ட விதியில ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு டேர்ம் தான் முதலமைச்சராக இருக்க முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் அவரோ அவருடைய குடும்ப உறுப்பினர்களோ யாரும் முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் இருந்ததுன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன ஆகும்? ஓகே, நம்ம வந்துட்டோம், முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நம்ம வர முடியாது.
அப்போ நம்ம நம்ம எதுக்காக வந்து மக்களுடைய நலன் நலன் இது பண்ணணும்? அப்போ நம்ம பர்ச பர்சனல் ஈகோவை வந்து பெருசுன்னு நினைச்சுக்கலாம் இல்லையா?
ஆ.
ஸோ அப்படின்னு சில விஷயங்கள்ல பிடிவாதமா இருக்கலாம்.
ஆ.
ம்.
ம்.
ஸோ அதே போலதான் அமெரிக்காவுடைய சட்ட விதிகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதர் ரெண்டு தடவைக்கு மேல அங்க பிரசிடென்ட்டா இருக்க முடியாது.
ஓகே. எட்டு வருஷம்.
ஓகே, எட்டு வருஷம் தான்
ஆமா, எட்டு வருஷம் அதிகபட்சம். ஸோ பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஆல்ரெடி ஒரு டேர்ம் வந்து ஃபுல்லா இருந்துட்டாரு. இப்போ இது ரெண்டாவது டேர்ம். ஸோ மூன்றாவது டேர்ம் அவர் வர முடியாது.
ம்.
இப்ப கேள்வி என்னன்னா, அவர் வந்து ஒரு சரி கொஞ்சம் பணிஞ்சு தான் போகணும், பொதுமக்களுக்கு பணிஞ்சு தான் போகணும் அப்படின்னு, ஏன் நம்ம பணிஞ்சா என்ன பணியலைன்னா எப்படி இருந்தாலும் மறுதடவை வரப்போறது இல்லை அப்படிங்கிற ஒரு இது. அதனால என்னோட ஈகோ தான் முக்கியம் அப்படின்னு அவர் செயல்படலாம். அது வாய்ப்புகள் நிறைய
ம்.
இருக்குது. ஸோ இது வந்து ஒன்று.
ம்.
ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே வந்து ஒரு இன்டர்வியூவில் நம்ம பேசியிருந்தோம், விஜய் பற்றி பேசியிருந்தோம். ஒரு திமுக, அண்ணா திமுக, விஜய் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா, விஜய் கட்சி வந்து ஒரு ஒன் மேன் ஆர்மி, அங்கே யாருமே கிடையாது.
ம். ம். ம்.
ஸோ அவர் மட்டும்தான்.
ம்.
ஆனால் திமுகவோ அண்ணா திமுகவோ அப்படி கிடையாது. அவங்களெல்லாம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்க. நிறைய பேர் நெருங்கிய நட்பு இருக்கும். சொல்லுவாங்க, இது சரியில்லைங்க, இப்படி பண்ணக்கூடாதுங்க, அப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க கேட்பாங்க.
ம்.
ஸோ இந்த ட்ரம்ப் வந்து அங்கே ஒன் மேன் ஆர்மி. அங்கே
ஓகே.
அவர் யார் சொல்றதையும் கேட்க மாட்டார்.
ம்.
நான் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணும்னு கேட்குற ஆளு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
ஆனால் இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் பொதுமக்களுடைய கோபம் இவர் பக்கம் அதிகமாக திரும்பிச்சுன்னு சொன்னால்
ம்.
கண்டிப்பாக வந்து இவர் ஒரு படி இறங்கி தான் வரணும்.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னொரு அதிகபட்சம் ஒரு வாரம் அல்லது ரெண்டு வாரத்தில் இந்த அமெரிக்க அரசாங்க முடக்கம், இந்தியா கூட இருக்கிற வர்த்தக ஒப்பந்தம், இது எல்லாமே முடிவுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
ம்.
சார். இப்போ இதெல்லாம் முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க. ஏன்னா இன்னொரு புறம் அப்படியே அங்க ரேஷியல் பிரச்சனையும், அது குறிப்பா இந்தியர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை, இந்தியர்களுக்கு மீதான தாக்குதல், இதெல்லாம் அங்கங்க நடந்துட்டு இருக்கிற சில நேரம் இந்த தீபாவளி கொண்டாட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அந்த விஷயங்கள்லாம் சில நம்ம பார்க்குறோம். சில செய்திகள், சில தகவல்கள்லாம் வருது, கொஞ்சம் நிலைமை மாறிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அது உண்மையா?
அதாவதுங்க, முதல்ல வந்து ஒரு அடிப்படையான விஷயம் தெரிஞ்சுங்க. தவறுகள் வந்து எல்லா காலத்துலையுமே தான் நடந்திருக்கும். தவறுகள் இந்த காலத்துல தான் நடக்குது, அந்த காலத்துல நடக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
என்ன ஒன்று, அந்த காலத்துல இந்த வாட்ஸ்அப் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, இல்லைங்களா?
ஆ.
இப்போ ஏதாவது சின்னதாக லைக் ஒன் வேல எதனா மோட்டார் பைக் ஓட்டின்னு போனால் கூட உடனே எவனா ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டுடுறான். அதெல்லாம் அந்த காலத்துல கிடையாது.
ம். ம்.
ஸோ அதனால அந்த காலத்துலலாம் யாருமே வந்து ஒன் வேல போகலன்னா அப்பெல்லாம் உண்மை கிடையாது.
ஆ.
இப்போ வந்து இந்த மீடியாவனுடைய பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு.
ம், ம்.
ஸோ எங்கே எந்த சின்ன விஷயம் நடந்தாலும் அது வந்து ஒரு பெரிதாக்கப்படுகின்றது.
ம்.
அது வந்து நம்பர் ஒன்னு.
ம்.
ரெண்டாவது, சில விஷயங்கள் குறிப்பாக வந்து இந்த ரிலீஜியஸ் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து ஒரு அளவுக்கு அதிகமான முக்கியத்துவங்கள் கொடுக்கப்படுகின்றன இல்லைங்களா? ஏன்னோ அமெரிக்காலாம் போனீங்கன்னா எல்லாருமே சாதாரணமாக துப்பாக்கி வச்சுருப்பாங்க.
ம்.
அங்கே துப்பாக்கி வந்து எல்லாரும் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்தியாவிலாம் நீங்கள் வந்து க எல்லாருக்கெல்லாம் துப்பாக்கியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ துப்பாக்கி கலாச்சாரம் நிறையா இருக்குது, குண்டு கலாச்சாரம்.
ம், ம்.
ச சர்வசாதாரணமாக வந்து சினிமா தட்டுரு போவான், நாலு பேர் சுட்டு தள்ளிட்டு வந்துடுவானுங்க. சார் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அங்கே எல்லா இதுலேயுமே இருக்குது. பட் இது என்னன்னா வந்து ஒரு குறிப்பாக வந்து இந்தியாவில் குறிப்பாக இந்த பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்துக்கள் இந்துக்கள்னு அது ஒரு ஒரு இதாக இது பண்ணி எங்கேயாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தால் கூட அதை ஊதி பெருசாக்கி இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதாவது இவங்க என்னன்னா ஒரு இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் பிஜேபி மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதனால தான் நம்ம தொடர்ந்து ஆட்சியில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
பட் இதெல்லாம் பிஜேபியே செஞ்சிருக்காது. ஏதோ இந்த பிஜேபி ப பண்ணி விட்ட பழக்கத்துல நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து கீழே இருக்கிற தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, இதை செஞ்சா நம்ம தலைவருக்கு நம்ம மேல பாசம் அதிகமாகும், நம்ம ஒரு கவனம் இருக்க முடியும் அப்படின்னு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்றதாவும் இருக்கலாம். கடைசியா ஒரு விஷயம், நாம எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டினுடைய உள்நாட்டு சட்டத்திட்டங்களை நம்ம மதிச்சு வாழ கத்துக்கணும்.
ம். ம்.
அப்பதான் மற்ற நாடுகள்ல இருந்து நம்ம நாட்டுக்கு வரும்போதும் நம்ம நாட்டு சட்டத்திட்டங்களை அவங்க மதிப்பாங்க சரிங்களா?
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில சில நாடுகள்ல வந்து வெடி வெடிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லலாம் வந்து நீங்க வெடியெல்லாம் வெடிக்க முடியாது.
ம், ம். ம்.
ஆனா அதுக்காக அவங்களே என்ன பண்ணுவாங்க, அரசாங்கமே ஒரு இடத்துல வெடி வெடிப்பாங்க.
ஆ.
ஏதாவது ஒரு பொதுவான இடத்துல தொடர்ந்து இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் வெடிகளை வந்து வெடிப்பாங்க. அது செலவெல்லாம் வந்து அரசாங்கமே ஏற்றுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ அந்த இடத்துல வந்து இல்லை இல்லை இது இது ரிலீஜியஸ், இது நான் இப்போ வெடி வெடிப்பேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள தூக்கி ஜெயிலில் தான் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அந்தந்த நாடு உள்நாட்டு இது. இன்னொரு விஷயம்
ம்.
இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க உங்கள் வீட்டில், நானும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறேன், ஒரு கெஸ்டாக இருக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு. உங்கள் அப்பாவுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போது உங்களை கவனிக்கிறத விட என்னை அதிகமாக கவனிக்கிறாரு.
அப்படின்னும் போது அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? என்னடா இது, நான் சொந்த பையன் என்னையே சரியா கவனிக்க மாட்டேன்றாரு இவரு, இவர் எங்கேயோ இருந்து வந்தவன் இவன் சுந்தரு, அவன் இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு அப்படின்னு உங்க அப்பா மேல ஒரு சின்ன எரிச்சல் வருமா வராதா? ஸோ இது அப்படியே லார்ஜர் ஸ்கேல்ல பாருங்க. நாம எல்லாம் அங்க போயிட்டு ஆஹ் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக் அமெரிக்க அமெரிக்கர்கள், அதான் அந்த உள்நாட்டு அமெரிக்கர்கள், அவங்களுடைய சராசரி வருமானம் எவ்வளவு தெரியுங்களா ஒரு வருஷத்துக்கு? ஐம்பத்தஞ்சாயிரம் டாலர்.
ஆ ஓகே.
ஆனா ஒரு சராசரி இந்தியருடைய வருமானம் எவ்வளவு தெரியுங்களா? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர்.
ஆ ரெண்டு மடங்கு மேல.
ரெண்டு மடங்கு. அமெரிக்க அமெரிக்கர்களுடைய சராசரி வருமானத்தை விட ரெண்டு மடங்கு கூடுதலான, ரெண்டு மடங்குக்கு மேல கூடுதலான வருமானம் இந்திய அமெரிக்கர்களுக்கு. அப்போ நேச்சுரலா அவங்களுக்கு என்ன தோணும்? இது நம்ம நாடு,
நம்ம இங்க வந்து நம்மளோட அதிகமா தோணும் சார், தோணும், தோணலாம் தோணலாம்
இல்லையா? ஒரு அது அது என்னன்னா, ஒரு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது வந்து படிச்சவங்க மத்தியில இருக்காது. படிச்சவங்க மத்தியில எப்படின்னா, சரி இவங்கெல்லாம் நல்லா படிச்சிருக்கிறாங்க, இவங்க வந்துறாங்க நம்முடைய பொருளாதாரத்துக்கு மேம்படுத்துறதுக்காக உழைக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு கூடுதலாக சம்பளம் கொடுக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஓரளவு கல்வி அறிவு இல்லாதவங்களாம் என்ன நினைப்பாங்க? என்னங்க நமக்கு வேலை வாய்ப்பு இல்லை, நமக்கு பெருசா சம்பளம் இல்லை, அவனுங்க வந்து நிறைய அப்படின்னு இருக்கும்போது அப்போ ஆல்ரெடி வந்து ஒரு விதமான ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. நீங்க ரோட்ல போறீங்க, நீங்க நீங்க கார்ல போறீங்க, ஒரு லக்ஸரி கார், ஒரு பென்ஸ் பிஎம்டபிள்யூ மாதிரி ஒரு லக்ஸரி கார்ல போறீங்க. எதற்கு ஏதோ ஒரு சைக்கிள்ல வராரு, ஏதோ ஒரு சின்னதா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இல்லையா? அவருக்கும் ஒன்றாகலை, உங்களுக்கும் ஒன்றாகலை, ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் கார் டேமேஜ் ஆயிருக்கு, அவருக்கு சைக்கிள் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு இல்லைங்களா? ஆனா ஒட்டு மொத்தமா சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அவர் சைக்கிள்காரன் மேலதான் சப்போர்ட் பண்ணி பேசுவான். ஏன்னா என்ன ஒரு மனப்பான்மை இருக்குன்னா, ஓ இவன் பணம் வச்சிருக்கிறான், இவன் திமிரா இருப்பான், இவன் தான் தப்பு பண்ணியிருப்பான் அப்படிங்கிற ஒரு ஒரு அசம்ஷன். அது சரி தப்பு, தப்பு வந்து சைக்கிள்காரன் மேலே கூட இருந்திருக்கலாம். ஆனா இருந்தாலும் பொதுமக்களுடைய சப்போர்ட் வந்து சைக்கிள்காரனுக்கு தான் போகும். ஸோ ஏன்னா அது அது வந்து ஒரு மனநிலை. அப்போ நீங்க ஒரு பணக்காரரா இருந்தால் நீங்க ரோட்ல போகும்போது கவனமா போகணும். ஸோ அதே போலதான் அமெரிக்கால நீங்க பணக்காரர், அப்போ நீங்க என்ன பண்ணணும்? கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு சிறிய தவறு நடந்து அந்த தவறு அடுத்தவன் பக்கம் இருந்தாலுமே மக்கள் அவனை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாமளும் கவனமா இருக்கணும் இல்லையா?
ஆனால் இதையும் மீறி இதையும் மீறி உலக நாடுகள் வந்து எவ்வளோ நாடுகள், ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
நான் வந்து இப்போ துபாயில் இருக்கிறேங்க இல்லைங்களா. நான் போன போன வருஷம் புத்தாண்டு நடக்கும்போது இங்கே புர்ஜ் காலிஃபான்னு ஒரு பில்டிங் இருக்குது.
ம்.
அங்கே நிறைய புத்தாண்டு கொண்டாட்டங்கள்லாம் நடக்கும்.
ம்.
நான் அங்கே போயிருந்தேன். அங்கே ஒரு அங்கே ஒரு குரூப் ஆஃப் நார்த் இந்தியன்ஸ், வட இந்தியர்கள் ஒரு குரூப்பாக இருந்துன்னு
ம். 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 ம்.
ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறாங்க.
ம். ம். ம்.
கேள்வி என்னன்னா, துபாய் வந்து ஒரு முஸ்லீம் நாடு, கரெக்டுங்களா? Dubai is declared Muslim state.
Yes. Yes, yes.
நடக்கிற விசேஷம் கிறிஸ்டியன். புத்தாண்டு யாருடைய யாருடைய கொண்டாட்டம்?
ம்.
ஜன்
எஸ், வெஸ்டர்ன் கல்ச்சர் தான். ஆ
கிறிஸ்டியன். ஸோ நட நடக்கிற விசேஷம் கிறிஸ்டியனு, நடக்கிற நாடு முஸ்லீமு.
ம்.
அங்கே ஜெய் ஸ்ரீராமுக்கு என்ன வேலை?
ம்.
இது இது ஒரு பைத்தியகாரத்தனமா இல்லையா? நீ நீங்க நீங்க உங்க கடவுளுக்கு நீங்க மரியாதை செலுத்தணும்னா நீங்க உங்க பூஜை அறையில உட்காந்து சொல்லிக்கோங்க.
ம். ம்.
நீங்க உங்க பூஜை அறையில உட்காந்துன்னு உங்க வீட்டுக்கு உங்க நண்பர்களை கூப்பிட்டு நீங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க, அது தப்பு கிடையாது. உங்க கடவுள் மேல நீங்க பக்தியா இருக்கிறது தப்பே கிடையாது.
ம்.
ஆனா ஒரு கிறிஸ்டியனோட ஃபங்க்ஷன்ல ஒரு முஸ்லீமோட நாட்டுல அங்க வந்து கத்துறாங்க. அங்க எதற்கவே வந்து துபாய் போலீஸ் நின்று தான் இருக்கிறாங்க, யாரும் எந்த ரியாக்ஷனும் பண்ணல.
ஓகே.
ஸோ இதே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்தியாவில் ஒரு முஸ்லீம் ஒரு இந்து விசேஷத்தன்னைக்கு ஒரு முஸ்லீம் வந்து அல்லாஹ் அக்பர்னு கத்த முடியுமா?
ம்.
கத்தனா வந்து ஒரு இந்திய அரசாங்கம் அமைதியா இருக்குமா? ஸோ இது இது வந்து இதெல்லாம் வந்து என்ன வந்து ஒரு சில நாடுகள் இல்லைங்களா, பல நாடுகள் வந்து ஒரு இதுவாக இருக்கும்.
ம்.
அதாவது எந்த ஒரு அரசாங்கமுமே வந்து அரசாங்கமா தலையிட்டு இது தப்பு அப்படின்லாம் சொல்றது கிடையாது. ஏதோ அங்கங்க சில நிகழ்ச்சிகள், ஆஹ் அங்க இந்த இவனுங்க இந்தியர்களால வந்து நமக்கு வேலை வாய்ப்பு போச்சு, இவனுங்க இங்க வந்து நிறைய சம்பாரிச்சுட்டு தீபாவளி கொண்டாடுறானுங்க அப்படின்ற ஒரு கோவத்துல ஒரு சில ஐசோலேட்டட் இன்சிடென்ட் நடந்திருக்கலாம்.
ஓகே.
அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பெருசா எடுத்துக்கின்னு ஒரு இந்தியர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பணக்காரர்களுக்கு எதிராக நிறைய பேர் இருப்பாங்க.
Okay. Okay. Okay.
இந்தியர்களுக்கு எது இந்தியர்கள்னு அவங்க பார்க்கறது இந்த இந்தியர்கள்னு கிடையாது. அவங்க என்னன்னா இவங்க வர்றதுனால நமக்கு ப நமக்கு வந்து வேலை வாய்ப்பு போயிடுச்சு.
அந்த இடத்துல இருந்து ஆப்பிரிக்காக்காரன் போயிருந்து ஆப்பிரிக்காக்காரனுடைய சராசரி செல சம்பளம் வந்து அமெரிக்கர்களோட மூணு மடங்கு இருந்தாக்கா கண்டிப்பா அவன் ஆப்பிரிக்கருக்கு மேல அவனுக்கு கோவம் திரும்ப செய்யும். ஸோ இது வந்து ஒரு ரேஷியல், நீங்க ஒரு இந்தியன் அப்படிங்கிறதுனால அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, மதம் சம்பந்தப்பட்டது கிடையாது, நாடு சம்பந்தப்பட்டதும் கிடையாது. இது எல்லாமே வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.